நத்தக்காடு toss win choice score.
Toss win Nathakadu.
போட்டாச்சு, நின்னாச்சு. அங்கிட்டு போனதுக்கு அப்புறம் என்னத்தை பாக்குறது?
பாப்போம், நான் எதுக்கு வச்சிருக்கேன்.
நீ ஆமா கீழே இறக்குது எடுக்காம மறந்துட்டேனேப்பா.
இது இருக்கும் போது ஏன்டா பயப்படுற? இது இருக்கும் போது ஏன் பயப்படுற நீ?
நான் ஏன் பயப்படுறேன்? நான் நாங்கள் தப்பா இருந்தாலுமே நாங்கள் நாங்கள் லைவே மாற்றக்கூடிய ஆளு. வாடா வாடா விடியார மாதிரி என்னமோ சா கபடியில் இறங்கி விடியார விடியார போயிட்டு முகத்தை சோப்பு போட்டு கழுவிட்டு அப்புறம் வரேன். என்ன அம்புல் என்னது
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமானது செப்பலாந்தோப்பு அணியினருக்கும் ரெண்டு டீமுமே ஒரு ஆள் உள்ள நினைக்கிறேன். இதனைத் தொடர்ந்து அடுத்த அடுத்த கட்ட ஆட்டமானது செப்பலாந்தோப்பு அணியினருக்கும் ஐயா குக்கி நினைவாக நல்லூர் அணி இரு அணிக்கும் நடக்கும் ஆட்டமானதும்.
கீழே உட்காருங்க.
ஃபோன் பண்ணி நேற்றெல்லாம் சுவிட்ச் ஆஃப்லேயே கிடந்தது. ம் ம் ம். அப்படியே நான் கேட்டு
தரையா இருந்தா நல்லா அப்படியே கோயில் வாரி முடியுமா?
அதான் நாளை கழிச்சோட முடிவுதான்.
இந்த மாப்பிள்ளை இறக்கி விட்டோம்னா அப்புறம் குளிச்சுட்டு ஐம்பது பேர் தான் நான் இறக்கி விட்டேன்னா
ஓகே.
Do or die third raid. Do or die third raid.
ம்
உறவிக்காடு ஐந்து வெற்றி புள்ளிகள், நத்தக்காடு மூன்று வெற்றி புள்ளிகள். முன்னிலையில் உறவிக்காடு.
ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. யார் யார் மெயினு? யார் நீங்கள் தானே கமிட்டி? நல்ல டீமாக டீமு, நல்ல டீமு எல்லாம் லோக்கலாக வாங்கி வச்சுருக்கீங்க. பூதுல சப்பானி இப்படியெல்லாம் இருந்தாங்களா அவங்க தான் நல்ல டீம் தான், நல்லா பாடக்கூடியவங்க. அதனால கேட்குறேன். இல்லைன்னா நான் ஒரு கமிட்டி கூட கேட்க மாட்டேன். அறுபது ஆயிடுச்சா?
வெளில வந்து யாரும் பேச வேணாம், அபிஷியல்ஸ் கரெக்டாக கொடுப்பாங்க.
நேற்று கமிட்டி வர அதிகபட்சம் ரெண்டு மணிக்கெல்லாம் வர சொல்லிடுறேங்க. கேட்டு கூப்பிடுங்க.
ஊதே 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 பிடிக்காது.
உறவிக்காடு ஏழு, நத்தக்காடு நாலு. முன்னிலையில் உறவிக்காடு. நத்தக்காடு நாலு, உறவிக்காடு ஏழு. முன்னிலையில் உறவிக்காடு.
ஹலோ. ஆ அதான் நான் வர சொல்லிடுறேன் உங்களை. ரெண்டு மணிக்கெல்லாம் வர சொல்லிடுறேன். ஆ இல்லை, அறுபது டீம் இருக்குங்க. ரவுண்டு ஓடவே தான் நைட் ஆயிருமாங்க.
அந்த தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க.
சரி சரி சரி. ஃபஸ்ட் ரவுண்டே தான் எட்டு மணி ஆயிருமே முடிகிறதுக்கு.
இது மாதிரி இது மாதிரி ரவுண்டை ஊதுறதுக்கு பெரிய ஐடியா.
ஆ சரி சரி சொல்கிறேன்.
ஸ்டாண்டு ஸ்டாண்ட் எவன் எதில் தொடுறான்னு தெரியாது. நல்ல ரவுண்டாக இருந்தாலும் ஊத நல்லா இருக்கும். இது மாதிரி ரவுண்டெல்லாம் கொலை. நான் மாத்திரான் ஃபஸ்ட் ஹாஃப். அவர் வந்து நேர்மையாக ஊதுவார். இல்லை, இன்னொருத்த இன்னொருத்தர் வந்ததுக்கப்புறம் இவனை உட்கார வச்சுட்டு இன்னொருத்தர் நான் வச்சிருப்பேன்ல, அப்போ நான் தான் வச்சிருப்பேன். அப்போ பார்த்துக்கணும்.
இந்த வந்து நான் இந்த ரவுண்டு முடிச்சுட்டு சாப்பிட்லாம்.
உறவிக்காடு ஏழு, நத்தக்காடு ஐந்து. முன்னிலையில் உறவிக்காடு.
ஹலோ, கேட்குதா தம்பி? தஞ்சை தானே? இல்லை, எத்தனை மணி வருவீங்க? வந்தா இங்கே ரெண்டு மணிக்குள்ளே வர முடியுமா? கீழ்மலை பக்கத்தில் இருக்கு.
நத்தக்காடு ஐந்து வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். உறவிக்காடு அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகளை பெற்று முன்னிலையில் உள்ளனர்.
என்னடா கூப்பிட்டியா?
நத்தக்காடு ஐந்து, உறவிக்காடு ஏழு. முன்னிலையில் உறவிக்காடு.
என்ன கூப்பிட்டியா?
இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட ஆட்டமானது செப்பலாந்தோப்பு அணியினருக்கும் நல்லூர் அணியினருக்கும் நடக்கும் ஆட்டமாகும். இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, பார்க்குறேன் நானுங்க.
Third raid.
நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு ரெண்டு மணிக்கு வந்து ஆ என் பேரை சொல்லி கொடுங்க. ரெண்டு மணிக்கு வந்துடுறேன்னு சொல்லி அப்படி சொல்லி கொடுங்க. ஆ கொஞ்சம் சீக்கிரமாக வரப்பா, லேட் பண்ணிடாதீங்க. இல்லாட்டி நம்மளை போட்டு வறுத்து எடுத்துருவாங்க. ஆ நீங்கள் நேமை கொடுத்துருங்க, வாங்க வாங்க.
உறவிக்காடு எட்டு, நத்தக்காடு ஆறு. உறவிக்காடு எட்டு, நத்தக்காடு ஏழு. ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம். உறவிக்காடு பத்து, நத்தக்காடு ஒன்பது. Time out for Uravikadu. Uravikadu பதிமூணு, நத்தக்காடு ஒன்பது. முன்னிலையில் உறவிக்காடு. நத்தக்காடு அணியினர் ஒன்பது வெற்றி வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். உறவிக்காடு அணியினர் பதிமூணு வெற்றி புள்ளிகளை பெற்று முன்னிலையில் உள்ளனர். உறவிக்காடு அணியினர் பதிமூணு வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். நத்தக்காடு அணியினர் ஒன்பது வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
உறவிக்காடு பத்தொன்பது, நத்தக்காடு ஒன்பது. Favour of Uravikadu. Uravikadu பத்தொன்பது, நத்தக்காடு ஒன்பது. முன்னிலையில் உறவிக்காடு. இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்ட ஆட்டமானது செப்பலாந்தோப்பு அணியினருக்கும் நல்லூர் அணியினருக்கும் நடக்கும் ஆட்டமாகும். இரு அணிகளும் தயார் நிலையில் உள்ள இருக்கவும். ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். நத்தக்காடு அணியினர் பத்து வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். உறவிக்காடு அணியினர் இருபது வெற்றி புள்ளிகளை பெற்று முன்னிலையில் உள்ளனர். Time out for Uravikadu.
இப்போ நைட்டு போனேன், பதில் என்ன ஒருத்த ஒருத்தன் பாயிண்ட். இப்படி இப்படி இல்லை, இப்படி பின்னாக்குல இருந்து
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
இங்கிட்டு பாயிண்ட்.
உறவிக்காடு இருபத்தி மூணு, நத்தக்காடு பதினொன்று. ஆட்டம் முடிய கடைசி ஒரே நிமிடம். ஆனா இந்த மேட்ச் முடிய போகுது. இதனை தொடர்ந்து அடுத்த கட்ட ஆட்டமானது நல்லூர் அணியினருக்கும் செப்பலாந்தோப்பு அணியினருக்கும் நடக்கும் ஆட்டமாகும். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் உறவிக்காடு அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். எங்களது.